தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, இரக்கமற்ற அரக்கத்தனமாய் கௌரவ விரிவுரையாளர்களை அவமதிப்பது ஏன், அவமதிப்பது ஏன்? திராவிட மாடல் ஆட்சியே, சமூக நீதி ஆட்சியே, திராவிட மாடல் ஆட்சியே, சமூக நீதி ஆட்சியே, கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதிய உயர்வு எங்கே? பொருளாதார நீதி எங்களுக்கு எங்கே? பணி நிரந்தரம் எங்கே? கேட்கலையா, கேட்கலையா? எங்கள் குரல் கேட்கலையா? கல்வியாளர்களை அவமதிப்பது ஏன், அவமதிப்பது ஏன்? மிகுந்த தலைகுனிவோடு வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு உயர்கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற உயர்நிலை அதிகாரிகளே, தமிழக உயர்நிலை காவல்துறை அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, சமூக ஆர்வலர்களே, மனித உரிமை ஆணையத்தை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களின் சார்பிலே கௌரவ விரிவுரையாளர்களின் பிரதிநிதியாய் அரசு கலை ஆடவர் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிற கௌரவ விரிவுரையாளர்கள் நாங்கள் மிகுந்த பணிவோடு இந்த பதிவை வெளியிடுகின்றோம். ராமாயண போரை விட, மகாபாரத போரை விட கௌரவ விரிவுரையாளர்களின் போராட்டம், அறவழி போராட்டம் என்பது காலம் கடந்து பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை இந்த உலகம், தமிழ் கூற நல்லுலகம் நன்கு அறியும். சட்டத்தில் இருக்கின்ற சமூக நீதி எங்கே, பொருளாதார நீதி எங்கே, வேலை வாய்ப்பில் சமூக நீதி எங்கே என்று கேட்கின்ற அளவிற்கு மிகுந்த தலைகுனிவோடு, மன உளைச்சலோடு, அவமதிப்போடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். உயர்கல்வித்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் எத்தனையோ பேரிடம் மனு செய்தோம், முறையிட்டோம், அறவழியில் போராடினோம். எங்களுக்கான தீர்வு என்பது, முடிவு என்பது எட்டப்படவே இல்லை. அந்த வழியில் ஊதிய உயர்வுக்காகவும் பணி நிரந்தரத்திற்காகவும் சட்ட ரீதியாகவும் அறவழியிலும் போராடி கொண்டிருக்கின்ற எங்களை ஐந்தாவது நாளாக சென்னையில் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது இன்று காலை காவல்துறை அதிரடியாக கைது செய்து அவர்களை அடைத்து வைத்திருக்கின்றது.
ஒருவன் தன்னுடைய வேலை வாய்ப்புக்காக உரிமைக்காக போராடும் பொழுது அவரை கைது செய்ய வேண்டும், அவர்களை அவமதிக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைக்கு கொத்தடிமைத்தனமாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் எந்த ஐபிசி செக்ஷனில் இருக்கின்றது என்பதை காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்களை கொண்டு வந்து இங்கே பணி நிரந்தரம் செய்வதும் அவர்களுக்கான இடத்தை நிரப்புவதும் ஆகிய வேலைகளை செய்த உயர்கல்வித்துறை இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற கௌரவ விரிவுரையாளர்களை ஏன் கண்டுகொள்ளவில்லை, ஏன் மதிக்கவில்லை, ஏன் அவமதிக்கின்றது? அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த வேலை வாய்ப்பு நீதி, சமூக நீதி எங்களுக்கு ஏன் மறுக்கப்படுகின்றது? ஒரே சட்டம், ஒரே அரசியல், ஒரே அரசு, ஒரே உயர்கல்வி துறையின் கீழ் நாங்களும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற பொழுது எங்களை மட்டும் ஏன் அடிமைத்தனமாக இந்த அரசு நடத்துகின்றது? ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, மிகுந்த வெட்கத்தோடு, வேதனையோடு, தலைகுனியோடு, மன உளைச்சலோடு எட்டாயிரம் கௌரவ விரிவுரையாளர்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். உடனடியாக எங்களுக்கான பதவி உயர்வு, எங்களுக்கான பணி நிரந்தரம், எங்களுக்கான ஊதிய உயர்வு எட்டப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எட்டாயிரம் கௌரவ விரிவுரையாளர்களும் நாளை போராட்ட களத்தில் செங்கம் சென்னையில் சங்கமிப்போம். சென்னையே ஸ்தம்பித்து போகின்ற அளவுக்கு இந்த போராட்டம் இருக்கும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திமுக தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியபடி கௌரவ விரிவுரையாளர்களை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய கௌரவ விரிவுரையாளர்களை, தகுதியுடைய கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியபடி ஏன் செய்யவில்லை? இது எங்களை கைது செய்திருப்பது என்பது மனித உரிமை மீறல், கல்வியாளர்களை அவமதிப்பது, கல்வியாளர்களை அடிமைத்தனமாக நடத்துவது. ஏன் இப்படி ஒரு கல்வியாளர்களே ஒரு கல்வியாளர்களை, ஒரு ஆட்சியாளர்களே தன்னுடைய குடிமக்களை அவமதிப்பது என்பதும் கைது செய்வது என்பதும் இப்படி அடி மாடுகளை நடத்துவதும் எப்படி சரியானது? சட்டத்திற்கு புறம்பானது, சட்டத்திற்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, பொருளாதார நீதிக்கு எதிரானது. எங்களுக்கு எங்கே கிடைக்க வேண்டிய சமூக நீதி எங்கே? எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு நீதி எங்கே? எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு எங்கே? பணி நிரந்தரம் எங்கே? இதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே முதல்வர் அவர்களே, முதல்வர் அவர்களே, ஐயா முதல்வர் அவர்களே என்று நாங்கள் உங்ககிட்ட வந்து கெஞ்சணுமா? ஐயா உயர்கல்வித்துறை அதிகாரிகளே, அமைச்சர்களே, ஐயா வந்து கெஞ்சணுமா? தயவு செய்து பேச்சுவார்த்தை நடத்துங்கள், எங்களுக்கான பணி நிரந்தரத்தை ஏற்பாடு செய்யுங்கள், ஊதிய உயர்வை உடனடியாக வழங்குங்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களும், எட்டாயிரம் கௌரவ விரிவுரையாளர்கள் இது வாழ்க்கை, எதிர்காலம், குடும்ப பிரச்சனை என்பதை உணர்ந்து அனைவரும் சென்னைக்கு புறப்பட்டு வாருங்கள், வாருங்கள். தொடர் நமக்கு தீர்வு கிடைக்கின்ற வரையில் இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் அறவழியில் என்று சொல்லி இந்த அழைப்பு விடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.